என்னையும் அடிக்கணும். உங்க அம்மா கூட அடிக்கிறான், நீ ஏன் அடிக்கிறவங்க?
குண்டு யார் வீட்டுல கோப்பான்னு தெரியும்டா.
அடிக்கிறதே நான் தான் இனிமேலுக்கு.
நேரா போயிருப்பான்.
ஏய், யாரு கொண்டு பா?
இதோ
ஓ இதே கவட்டை பத்தியா கத்து வச்சுன்னு போட்டார் சார்.
குண்டு யாரு கொடுப்பாங்க?
யார் வீட்டுல குண்டு கோப்பாங்க? நேரா போயிருப்பான். ஏ அண்ணா, ஏ கண்ணா, ஏ கோவிந்தா, ஏ வைகுந்தா, ஏ வாசவா, ஏ அண்ணா, ஓ ரெண்டு குண்டு குடு.
சரி. ஆ அண்ணா, கோவிந்தா, ஆ ஆ
உங்க அண்ணன் குண்டா?
வேற கம்யூனிட்டி அதுன்றா. அவர் காதில் அணிந்திருக்க முடியாத கவச குண்டத்தை வாங்கி என் தாயில கொடுத்திருப்பான்.
நான் இன்னும் கேள்விப்பட்டேன் உங்க அண்ணனுக்கு ஒரு குண்டு தான் இருக்குதுன்னு.
யாரு
இன்னும் ஒன்று தான் வேற ஞாபகம் பண்ணிட்டாரு.
இவடா? நான் யாரு?
ஆ ஐயோ
பணக்காரன் தங்கச்சி. இந்த படுத்துட்டு கதை காட்டினா எனக்கு கோவம் வந்துடும். நீ படுத்தனா கெட்டிக்காரனுக்கு உதவியும். ஆமா,
நம்ம
படுத்தா கெட்டிக்காரனை பட்டுன்னு அடிப்பேன் நானு.
நான் உதவாங்கிட்டு நீ சௌகரியமா பட்டு பட்டு
அதான் 5 மணிக்கு மேல எப்படி பொண்ணு அடி தூக்கம் வரும்?
தூங்கத்தே அப்பதான். அதுக்கு முன்னாத்துல தான் போனை நோண்டிட்டு கிடக்குறாங்களே. தூக்கமே 5 மணிக்கு மேலே தான் வருது.
ஏய், நேரா போயிருப்பேன்.
ஆ ம்
ஏன்னா நான் பணக்காரன் தங்கச்சி. இன்னைக்கு எல்லாம் திருப்பதி போகாத யாரும் இல்லை. இங்க திருப்பதி போனவங்க எல்லாமே இங்க இருப்பாங்க.
ஆமாம்,
திருப்பதியில இன்னைக்கு எங்க அண்ணன் வீட்டுல கையில காசு எண்ண முடியாத, கம்ப்யூட்டர் வச்சு மிஷின் வச்சு பணம் எண்ண முடியாத அம்மா பணக்கார தங்கச்சி நானு.
பாத்ரூமில் கூட ஏசி வச்சு விட்டான் இப்போ.
அப்பேற்பட்ட பணக்காரன் தங்கச்சி.
ம்
இவரு என்னமோ தாலி குண்டுக்கு தாலி கோக்கு வக்கு இல்ல அப்படி அடிச்சுனா கம்யூனிட்டி போடா.
என்னயா என்ன மனுஷனா இருக்க மாட்டான்.
ஆ
சரி, இப்ப என்ன சொல்ற பார்வதா?
என்ன சொன்ன?
தாலி குண்டு தாலி எங்க தாய் வீட்டுல கோப்பாங்க. சரி, தாய் வீட்டுல கோத்தா இருக்கட்டும்.
ஆடா ஆடு கூட விடு.
வேற என்ன உனக்கு புண்ணியம்?
ஆ
வேற உன்னால என்ன புண்ணியம்? வேற உனக்கு என்னதான் இருக்குது?
சரி, அப்படியெல்லாம் புண்ணு இல்லை, வேற எவனாச்சும் கட்டி போக வேண்டியதானே. ஏன் இவனை கட்டி இவன் தான் கிடக்குறான்?
டேய் டேய், இன்னும் உனக்கு இல்லை. சரி, தாலி கோக்கு இங்க வக்கு இல்லை, அங்க திக்கு இல்லை. வேற என்னடா உனக்கு இருக்குது?
என்ன இல்லை,
ஐயா உழுதுண்டு வாழ,
உழுதுண்டு வாழ,
இவர் உழுதுண்டு வாழ,
நல்ல குடும்பம் மாட்டேங்குது.
ஐயா ஒரு காணி உண்டோ?
ஒரு காணி உண்டோ?
ஒரு என்ன பண்ண?
பயந்துட்ட திடுக்கு திடுக்குன்னு, அதனால திண்ணூறு போட்டு போனேன்.
இங்க என்ன சுருக்காட்டு மூளை இடம் இது பயப்படுறாங்க.
திண்ணூறு போட்டு போடணும் அந்த ஆயா தான் சொல்லிச்சு.
ஒரு சொத்து சொகம் இருந்தா, ஒரு 10 ஏக்கர் 5 ஏக்கர் நிலம் இருந்தா, ஒன்னால புண்ணியம் இல்லைனாலும், ஒன்னால ஏறு பிடிச்சி ஓட்ட முடியலனாலும் என்ன ஆளு?
ஆம்பளையா புண்ணு இல்லாட்டாலும் ஆ ஆள் வச்சு வேலை செய்யலாம் கொல்லில.
அந்த மாதிரி வாரஞ்சாரம் விட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து சாப்பிடலாம்.
ஆ
ஒரு காக்கா நீ நிலம் கண் கட்டுடா கேடுறான்றா.
ஐயா
டேய், கொண்டாடுறா.
நீ ஒண்ணுமே சொல்ல முடியாது.
ஏண்டா எங்கடா சிரிக்குது?
உன் கை தான் சிரிப்பா சிரிக்குதா? வாயா மயிர் பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
என்னடா? ஏய் ஏய் என்னடா இப்ப என்ன நடந்தது?
மூட வாயா. ஊர் உலகத்தில் பொம்மையாட்டியே கிடைக்கலையா?
என்ன?
உன் அம்மா இந்த மாதிரி லாடம் கட்டணும் குதிரையாட்டம் ஆடுறானுமா?
ஏய் இப்ப என்னடா சொன்னா?
நான் என்னன்றேன், இங்கே தானே பேசிக்கிறேன், போங்க கேட்க கூப்பிடாது.
ஆமா.
நான் என்னன்றேன், உனக்கு வந்து ஓட்டுறதுக்கு இடம் இருக்குதா?
அட கம்யூனிட்டி, இது தெரியாத என் கூட நீ இருக்கிற.
ஏன் எங்க இருக்குது?
டேய் குண்டாதிரா,
ஆ
காக்காடி நடக்குதான் கேட்பேன் கம்மியாச்சி நாயா பொட்டை மாதிரி நாயா.
அவ்வா ஐயோ
என் அருகாமையில் தானே இருக்கிற இப்ப நீ. இது கூட தெரியாத என் கூட இருக்கிற. ஒரு ஊருக்கு ஊர், ஒரு ஊரு தவறாத எனக்கு 2 ஏக்கர் 3 ஏக்கர் அரக்காணி காக்காணி ரவணாச்சு எனக்கு இடம் இல்லாத இடமே கிடையாதுடா.
ஐயோ
இந்த ஊர்லயும் எனக்கு இருக்குதுடா, இந்த ஊர்லயும் இருக்குது எனக்கு இடம்.
என்னதா? இரு இரு இரு, இந்த ஊரில் உனக்கு இறங்குதா?
சைலண்ட் சைலண்ட். இடம் இருக்குதுடா.
என்னோட 9 மணிக்கு டாடா ஏசியில் வந்து இறங்குனா எப்போ இடம் வாங்கி ரீச் பண்ணுறது?
எந்த ஊர் எடுத்தாலும் எனக்கு இல்லாத இடமே கிடையாது. எனக்கு என் இடம் விட்டுதான் மீதி பேத்துக்கு இடம்.
தனி ரோடு,
ஆமா, என் இடத்துக்கு தனி ரோடு, சுத்திரி காம்பவுண்டு.
மோட்டர் கொட்டா இப்படி வளவா
ஆமா ஆமா, போர் போட்டு ரெடியா இருக்கும்.
அது மாட்டி ஏறிக்கிட்டே கிடக்கு அந்த கொட்டையில்.
எப்ப பார்த்தாலும் எனக்கு அமையாது.
அது என்ன இடம்?
அந்த மாதிரி இடம் இருக்குதுடா.
என்ன இடம்?
அதான்டா அது சுருக்காடுடா.
எந்த உங்க வீட்டுக்காரருக்கு நிலம் இருக்குதான்.
எங்க இருக்குது நிலம்?
ஓ ஊருக்கு ஊர் இருக்குதான்.
எங்கடா இருக்குது நிலம்? எங்க இருக்குது?
4 ஏக்கர் 3 ஏக்கர் 2 ஏக்கர் 1.5 ஏக்கர்.
எந்த ஊருக்கு ஊரு எங்க நிலம் இருக்குது என்னன்னு சொன்னாதான் தெரியும்.
சுடுகாடு.
அட புறம்போக்கு.
யாரு கேட்குறேன்?
ஏய் சுடுகாடு, சுடுகாடு யாருக்கு சொந்தம்? அதாவது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் சுடுகாடு.
புறம்போக்கு.
அது புறம்போக்கு நிலம். அந்த புறம்போக்கு நிலத்துல போய் யாரா பயிர் வைக்க முடியுமா?
புறம்போக்கு மட்டும் இலக்காரமாக பேசாத.
ஏன்?
இன்னைக்கு புறம்போக்கு ஓட்டுறோம் 10 லட்சம் வட்டி போடுறான். சொந்த பட்டா ஓட்டுறோம், கடன் வாங்கிட்டு லோன் பட்டு கிடக்குறான்.
ஏய் அண்டனா போய.
இங்கே வந்து காக்கரை பட்டு கிடக்குறான் கம்யூனிட்டி. சொன்னா எடுத்துட்டு வர மாட்டாங்க.
ஆ ஆ
நான் என்னன்ற, எங்கள் ஊரில் 4.5 ஏக்கரு.
சரி.
இப்போ இருக்கிறது வந்து 13 சென்ட் தான் இருக்குது.
ஆ என் மீதி எங்க போச்சு?
பூரா என் பங்காளி நவுத்தி நவுத்தி ஓடிட்டான்.
அதுல நீ ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஓட்டிக்கிறியா என்ன?
நான் ஒன்றும் அதிகமாக இல்லை, ஒரு 75 சென்ட் ஓடுறேன்.
அந்த 75 சென்ட்ல என்ன வச்சிருக்க?
பூரா கரும்பு சும்மா தட்டை பற்றி கிளம்புது.
அந்த கரும்பு எப்படி இருக்குது? ஏன்?
பூரா அடி தீனி.
ஏய்
அங்கே பதுக்கிறாங்களே என்ன?
ஓ இந்த இதெல்லாம் சேர்ந்து நல்லா கரும்பு விளையுது.
ஆ
சரி, நானே சொல்றேன், நிலம் பலம் வேணா, சொத்து சுகம் வேணா, காசு பணம் வேணாண்டா.
ஆமாம்,
ஒரு கணவன் மனைவிக்கு கல்யாணம் நடந்தா பெருசா நினைக்கக்கூடிய சொத்து என்னன்னு கேட்டேன்.
டைவர்ஸு.
இவனுக்கு.
அப்பதான் அவன் நிம்மதியாக இருப்பான்.
டைவர்ஸ் உனக்கு ரைட்டு தான்.
மூடுமா வாங்க.
ஏன்
கல்யாணம் பண்ண வரைக்கும் ஒரு நாளைக்கு 3 பேண்ட்டு மாத்துறான். கல்யாணம் பண்ணிட்டா 3 நாளைக்கு அந்த பேண்ட்டை கைட்ட மாட்டேங்கிறான்.
ஏன் என்ன காரணம்?
அம்மாவை ஏமாற்றி ஏமாற்றி துவைச்சு போட்டான். இப்போ பொண்டாட்டி துவைக்க மாட்டான்றான். அதனால அதே தான் மாட்டிக்கிறான்.
சரிங்களா? இந்த வாடா. ஒரு பெருசா கணவன் மனைவிக்குள்ள நினைக்கக்கூடிய சொத்து என்ன சொத்து?
என்ன?
இப்போ ஒரு ஆம்பளை முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம்.
கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு தனக்கு என்ன வேணும்னு நினைப்பாங்க. ஒரு 10 ஏக்கர் நிலம் வேணும்னு நினைப்பாங்களா?
ஆஹா
இல்ல ஒரு 25 பவுன் எடுக்கணும்னு நினைப்பாங்களா?
ஆஹா.
என்ன நினைப்பாங்க?
புள்ள இருக்குதான்னு நினைப்பாங்க.
தனக்கு ஒரு குழந்தை வேண்டும். இப்ப எல்லாம் நினைக்கக்கூடியது சொத்து சுகத்தை விட, காசு பணத்தை விட நமக்கு முதல்ல ஒரு நல்ல குழந்தை, ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேருமே.
ஆ, ஆம்பளே வேணாம், 4 பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல.
அப்படி பெருசா நினைக்கக்கூடிய பொருள் ஒரு குழந்தை.
ஆமாம்.
இந்த ஆளுக்கு எனக்கு குழந்தை பிறந்த, எப்பேற்பட்ட குழந்தை பிறந்த?
ஆ, எப்படி
ஐயா பிள்ளையோ சப்பானி,
இல்லையோ சப்பாடியே,
ஐயா பிள்ளையோ சப்பானி,
இல்லையோ சப்பானியே,
ஐயா பிறந்தாதே உமக்கு புள்ள பிறந்தா நல்லா கேட்டுக்குங்க.
பிறந்ததே உமக்கு.
ஒரு நல்ல புள்ள பிறந்திருந்தா அந்த புள்ளைய வச்சுட்டு ஏதாவது ஒரு குடும்பம், ஒரு நம்ம குடும்பம் முன்னேற்றத்துக்கு வரும்னு நினைக்கலாம். இந்த ஆளுக்கு எனக்கு புள்ள பிறந்து எப்பேற்பட்ட புள்ள? யானை முகம், பானை வயிறு, சுங்கா சூத்து, முறங்காது, அப்பேற்பட்ட புள்ளைய பெற்று வச்சிருந்தா அந்த ஆளு. அந்த மாதிரி புள்ளைய பெற்று வச்சு பார்த்து
கால் உனக்கு பொடுப்பிடுவோம்.
கால்
கால்ல அடிக்காதம்மா.
உனக்கு என்ன கிடக்குது? போன படுத்த 4 மணிக்கு வந்தேன். நான் 10 மணிலேருந்து நின்று கிடக்குறேன். என் கால் எனக்கு தான் வலிக்குது.
வரங்க புள்ள அந்த மாதிரி புள்ள பெற்று வச்சுக்கிறேன் அந்த ஆளு. அந்த புள்ளை போய் கேட்டோடா, கேட்டோடா பட்டுன்னு போடா.
நான் 4 தோத்து கூட வர மாட்டேங்குது. மழை வந்தால் கூட சத்த லேசி எடுக்கலாம். யார் யாரா
என்னடா என்ன
நீ சாமி என்ன சும்மா அப்புறம் கடமுடன்னு பேசுகிறான்.
என்னடா?
என்ன புள்ள பேத்து வச்சுக்கிறா?
ஓ, இது யார் கேட்டது?
என் பொண்டாட்டி கேட்டா
ஓ பொண்டாட்டி என்னிட்டு எது கேக்குது?
சும்மா அப்புறம் கடமுடன்னு பேசுவோம். உன் பொண்டாட்டி தான் கேட்டுச்சு.
ஓ, என் இடபாகத்திலே என் சரீரத்திலே சரிபாகம் பெற்ற உமா பார்வதி கேட்கிறா.
ஆமாம்.
யார் பெத்தது? யாரா?
புள்ள பெத்து வக்கில்ல யாரு பெத்தா? யாரு பெத்தான்ற?
யாரு கொடுத்தது?
ஏதா கொடுத்தது நான், பெத்தது யாரா?
பெத்தது நானு.
அப்ப நிலவாக்கு வேற வாக்கு.
என்ன
அந்த நிலம் சரியா இருந்தாலும்
உன் வேற ஒஸ்தி நிலம் ஊரை பொட்டை பள்ளியாக போய்ட்டு வச்சுக்கிறான்.
ஒஸ்தின்னு மூலமா சொல்றா கலர்றா. ஹாய் ஹாய் ஹாய்,
வேற ஓசி போடுமா வாயா.
ஏண்டா
உம்மா ஏன் வாங்கினன்ற? ஏழு பொண்ணு ஒரு பையன் எட்டாம் போதும்.
ஏன்
இது பிறந்து 3 நாள் ஆகல மின்னாடி வீட்டுக்காரன் குட்டி சோற போட்டான். அந்த இடத்த இவன் போய் ரேட்டு கேட்கலாமா?
யாரு?
அவனுக்கு இவனுக்கு சண்டாகி 3 மாசமா கோர்ட்டில் தகராறு நடக்குது.
இங்க வா.
ஆ அது கம்பத்துக்காரன் மூடு.
என்னவா என்ன வேண்டா?
ஏ மூடுமா வாயா, புள்ள பெற்றது யாரு?
ஏன் புள்ள பத்தது நானு.
அதான் உன் நிலம் கலரான், அவர் வேற ஒஷ்டியான்.
அவரு சரி, நிலம் கலரு வேற வசதியா இருக்கட்டும்.
ஆமாம், அப்பே சொன்ன நிலம் கலராக இருக்கக்கூடாது அம்மா.
இன்னொரு புள்ள பிறந்தானே அழ
இந்த ஊர் 4 பசங்களை விட்டு அடி தீனி கொடுன்னா.
இங்க அடி தீனி கொடுக்குவானா?
ஆ
இந்த ஊர் 4 பசங்களை இட்டுட்டு போய் நேரா உன் அக்கா தங்கச்சிட்டு கொடு, அவங்க அடி தீனி கொடுப்பாங்க.
அதெல்லாம் மச்சங்காரன் கொடுத்துருக்காங்கிறான்.
எந்த மச்சாங்காரன் கொடுக்குறான்? மச்சாங்காரன் கொடுத்தா உனக்கு அங்க என்ன வேலை? இங்க வாடா.
எதுக்கெல்லாம்? ஆ ம்
சரி, இதெல்லாம் போட்டோம். இவருக்கு இன்னொரு புள்ள அழகான புள்ள பிறந்து தானே?
ஆமாம், அதே நிலத்தில்.
எனக்கு இவருக்கும் அழகான புள்ள இன்னொரு புள்ள பிறந்து.
ஆ எப்படி
எப்பேற்பட்ட புள்ள? வெள்ளி வேலாயுத,
வெள்ளி வேலாயுத,
வெள்ளி வேலாயுத,
வெள்ளி வேலாயுத,
அந்த வேடுவ வள்ளியை
வேடுவர் வள்ளிய
அவன் குன்றிலும் காணலிலும்.
குன்றிலோ காணலிலோ,
ஏய் ஏய், இங்க பாரு. குன்றிலும் குன்றிலும் காணலிலும்.
குன்றிலோ காணலிலோ,
என்னடா?
என்னடா பொண்ணு
ஏய் என்னடா
ஏய், குன்றிலும் காணலிலும்
குன்றிலோ காணலிலோ
அது எங்க காணெல்லாம் போடப்பா, நீ போ. அது காணெல்லாம் இங்கேயே வந்தா
இவர் கொண்டுமே திருந்திட.
கொண்டுமே திருந்திட.
அழகான புள்ள, அறிவான புள்ள. என்ன கேட்டீங்கம்மா? அழகான புள்ள. உலகத்துல மன்மதன் தான் அழகு வாழ்ந்தவன்னு சொல்லுவாங்க.
சத்தம் போடாத பிடிச்சிட்டு வரணும்.
சத்தம் போடாம பிச்சுட்டு போகணும். இல்லை அந்த வேப்பில இங்க கொண்டு வந்து பூராட்டி பிச்சு போட்டுருவேன் நானு.
அதுக்குதான் கெட்டிக்காரர் இருக்கான்.
சத்தம் போடாத எடுத்துட்டு போகணும். ஆமா, சத்தங்கத்த போ.
இங்க என்ன கோளாறு நடந்துட்டு கிடக்குது?
ஏ, அவர் வேப்பில எடுத்துட்டு வந்துரு சொல்ல என்ன நினைச்சிட்டு போறாரு? இப்பதான் போய்.